மறைந்த பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் எஸ்பிபி ஐயா அவர்கள், அவருடைய குரல்லாம் அவ்வளோ இனிமையாக இருக்கும். சென்னையில் ஒரு ரெக்கார்டிங் தியேட்டருக்கு போறாரு. ரெக்கார்டிங் தியேட்டரில் பாடும்போது அந்த சப்தம் வெளியில கேட்குமாம். தலைவர் அந்த ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வந்திருக்காரு. இந்த குரல் கேட்கிறது. கூட இருந்த உதவியாளர் பார்த்து, இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார், யார் என்று நீங்கள் பார்த்து வாருங்கள் என்று கூற அவர் போய் பார்த்துட்டு வர்றாரு. சார், அவர் வந்து இப்போதான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பாடுறாரு, சின்ன பையன், தெலுங்கு படத்தில் பாடுறாரு. ஓ அப்படியா, சரி சரி, நம்முடைய அடிமை பெண் படத்தில் இவர் ஒரு பாடலை பாட வேண்டும், நீங்கள் அவரை புக் செய்யுங்கள் சொல்லிட்டு தலைவர் கிளம்பி போயிடுறாரு. எஸ்பிபி ஐயா விட்டு கார் போகுது. போன உடனே மக்கள் திலகம் MGR இன் அடிமை பெண் படத்தில் நீங்க பாட போறீங்க. இது வந்து அதாவது இந்த பாட்டு ராஜஸ்தான்ல ஒரு வாரம் shooting. தலைவர் என்ன பண்றாரு, பத்திரிகையாளர் இருக்காங்க, இங்க பாருங்க, அடிமை பெண் படத்துல ஆயிரம் நிலவேவா இந்த பாடலை இவர்தான் பாட இருக்கிறார் என்று கூற இவருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. இவர் கேட்டிருக்காரு, சார் எனக்கு வார்த்தையே வரல, அப்படியே கண் கலங்கி போறாரு. ஏன் சார் எனக்காக நீங்க வந்து இவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு. இல்லை தம்பி, நீங்க இந்த படத்துல பாட போறீங்க அப்படின்னு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லார்ட்டும் சொல்லி வச்சிருப்பீங்க. ஆனா நீங்க பாடலன்னு தெரிஞ்சிருந்தா உங்களை என்ன பண்ணுவாங்க, கிண்டல் கேலி பண்ணுவாங்க, உங்களுடைய எதிர்காலம் பாழாகிவிடும், வீணாகிவிடும் என்று தலைவர் கூற இவர் கண் கலங்கி போய்விட்டாராம்.